இதாங்க புது Google Pixel 9 Pro XL straight from San Francisco. நாங்கள் இங்கே made by Google event attend பண்ண வந்திருக்கோம். கூகுளோட Pixel 9 series launch பண்ணியிருக்காங்க. Pixel 9, Pixel 9 Pro XL, Pixel 9 Pro, அப்புறம் Pixel 9 Pro Fold. ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், ப்ரைஸஸ் உங்கள் ஸ்க்ரீனில் போடுறேன், இந்தியன் ப்ரைஸஸ். அதை பார்த்ததுக்கப்புறம் அப்படியே ஷாக் ஆயிருவீங்க, ஏன்னா it's expensive. ஆனால் இந்த ஃபோனில் அந்த வேல்யூ இருக்கா? என்ன புது ஹார்ட்வேர் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, என்ன புது சாஃப்ட்வேர் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க? ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிக்சல் ஃபோன்ஸில் வந்து சாஃப்ட்வேர் தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம். So what all is new நீங்கள் இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So watch this video till the end. And இந்த ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா என் பேர் எர்ஷாத், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Trakin Tech Tamil. ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் பண்ணிருக்க சேஞ்ச் வந்து கண்டிப்பா டிசைன்ல பண்ணிருக்காங்க. Pixel 9 Pro XL பாக்குறீங்கல்ல, இதுல வந்து உங்களுக்கு கிளாஸ் பேக் தான், கிளாஸ் ஃப்ரண்ட் தான். அண்ட் உங்களுக்கு வந்து Corning Gorilla Glass Victus 2 ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்காங்க ரெண்டு ஃபோன்ஸ்லுமே, Pixel 9ல 9 Pro and 9 Pro XL-லயும். இருக்கிறதுலே மெயின் சேஞ்ச் என்னன்னா இந்த கேமரா மாடியூல் ஸ்லைட்லி ரீடிசைன் பண்ணிருக்காங்க. அண்ட் ரீடிசைன் பண்ணிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லுக் ரொம்ப நல்லா இருக்கு. பிளஸ் ரவுண்டட் கார்னர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபிளாட் சைட்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஐஃபோன் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது it feels very very good. இப்போ மூணு ஃபோன்ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா 9, 9 Pro and 9 Pro XL உங்களுக்கு அலுமினியம் ஃப்ரேமும் கொடுத்துட்றாங்க. ஆனால் 9ல வந்து உங்களுக்கு மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லுக்கில் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. பட் ஓவராலாக இன் ஹேண்ட் ஃபீல், லுக்கு எல்லாமே செம்ம ப்ரீமியமாக இருக்குங்க. சுத்தமாக குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ப்ரைஸுக்கு ஒர்த்தாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னா Pixel 9 Pro Fold இந்தியாவுக்கு வரப்போகுதுங்க. அண்ட் 9 Pro Foldோட டிசைனில் அந்த கேமரா பம்ப் இருக்கு, அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆடாக இருக்கு. பட் ஓவராலாக ஃபோனில் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா thinnest and lightest ஃபோல்டபிள்னு சொல்றாங்க. பட் that's in the US. ஏன்னா யூஎஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் Samsung Galaxy Z Fold 6உம் OnePlus Open தான் கிடைக்கும். ஆனால் செம்ம லைட், செம்ம தின்னா பண்ணியிருக்காங்க. இன் ஹேண்ட் ஃபீல் அகைன் சூப்பராக இருக்கு. ஒரு ஃபோல்டபிள் ஃபார்ம் ஃபேக்டர்ல Google Pixel Fold launch பண்ணியிருந்தாங்களா, அதோட கண்டிப்பாக பெட்டராக இருக்குன்னு ஈஸியாக சொல்லாங்க. அண்ட் அது இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா சீரியஸாக டெஸ்ட் பண்ணோன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஹோப்ஃபுல்லி கூடிய சீக்கிரம் வந்துடும். அண்ட் கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் சேனலில் வீடியோ கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும். சரியா? பண்ணுங்க இப்போவே. Okay, design good. Display பொறுத்த வரைக்கும் தாறுமாறாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 9ல உங்களுக்கு 6.3 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, 2700 nits peak brightness கொடுத்துருக்காங்க. AMOLED display தான். அதில் அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இந்த தடவை கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹாப்டிக் ஃபீட்பேக் சொல்லவே வேண்டாம், பிக்சல் ஃபோன்ஸில் தாறுமாறாக இருக்கும். And 9 Pro and 9 Pro XL கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 9 Pro மாதிரி ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க iPhone 15 Proக்கு காம்படிஷன் கொடுக்கறதுக்கு. அண்ட் 9 Pro display கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா 6.3 இன்ச் தான். அண்ட் 9 Pro XL உங்களுக்கு 6.8 இன்ச்சஸ் கிடைச்சிருங்க. And rest of the specs the same. 9 Pro and 9 Pro XL வந்து உங்களுக்கு 3000 nits peak brightness கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் ஹையராக இருக்குது. அண்ட் நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூரிய வெளிச்சத்தில் it will be very very bright. Internally நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Snapdragon ப்ராசஸர் இல்லைங்க, டென்சர் தான். டென்சரோட G4 chip கொடுத்துருக்காங்க. அதில் அஃப்கோர்ஸ் NPU processing பெட்டராக இருக்கிறதுனால AI டாஸ்க்காக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் மோர் இம்பார்ட்டன்ட்லி இந்த வருஷம் ரேம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா AI நல்லா பண்ணோன்னா ரேம் நிறையா வேணும்னு நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட மொதவும். பிக்சல் 9ல வந்து உங்களுக்கு 12 GB RAM கிடைக்கும். 9 Pro, 9 Pro XL and 9 Pro Fold வந்து உங்களுக்கு 16 GB RAM கொடுத்துருக்காங்க. ஸோ யா, ரேம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ AI ப்ராசஸிங்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ஓவரால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்சர் G4 நாங்கள் இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணலை. But it is not going to be very powerful. அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது எப்போவுமே ஒரு கன்சர்னாக இருக்க தான் போகுதுங்க. ஆனால் ஒரு பிக்சல் ஃபோன் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதில் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம் என்னன்னா சாஃப்ட்வேர் தானே, கரெக்ட்? ஸோ இந்த ஃபோனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா out of the box Android 14 கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் 15 வரும்னு நான் நினைச்சேன், பட் ஆண்ட்ராய்ட் 14 தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் 7 வருஷம் சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் ப்ராமிஸ் பண்ணுறாங்கல்ல, 7 வருஷம் ப்ராமிஸ் பண்ணுறாங்க, 7 அப்டேட்ஸ் இல்லை. ஸோ Android 15 to Android 22 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்கு, fingers crossed. But still one of the best supported Android phones in the world கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் சாஃப்ட்வேர்ல இருக்கிறதுல முக்கியமான விஷயம் தான் AI features. கூகுளோட எக்ஸ்பீரியன்சஸ் AI use பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறது வந்து it's Crazy. For example, புதுசாக ஒரு ஜெமினி லைவ் ஃபீச்சர் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஜெமினி லைவ் வந்து பேசிக்லி ChatGPT 4o மாதிரிங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அது இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துரும். And of course it's using the cloud. அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு பிக்சல் ஸ்டூடியோன்னு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பேசிக்லி நீங்கள் ஜென்ரேட்டிவ் AI use பண்ணிட்டு இமேஜஸ் கிரியேட் பண்ணலாம். எப்படி மிட் ஜேர்னியில் ப்ராம்ப்ட்ஸ் கொடுத்து இமேஜஸ் கிரியேட் பண்ணலாமோ அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பிக்சல் ஸ்டூடியோவில் கிரியேட் பண்ணலாம். இன்ஃபேக்ட் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் நிறைய எடிட்டிங் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. So it's nice, it's fun to use. அப்புறம் கால் நோட்ஸ்னு ஒரு ஃபீச்சர் இருக்குது. அஃப்கோர்ஸ் iOS 18.1லையும் ஆப்பிள் அசிஸ்டன்ட்லையும் அந்த ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. பேசிக்லி நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அந்த காலோட ஃபுல் டிரான்ஸ்கிரிப்ட் வந்துடும். அண்ட் அந்த கால் டிரான்ஸ்கிரிப்டோட சம்மரியும் ஏஐஏ உங்களுக்கு கொடுத்துரும், which is damn nice. அப்புறம் இன்னொரு புது ஆப் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, பிக்சல் ஸ்க்ரீன்ஷாட்ஸ்னு சொல்லிட்டு. இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பட் இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஆப்பில் அவங்க AI use பண்ணிட்டு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு தாறு மாறான ஒரு சர்ச் கொடுக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு டிஷர்ட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. டிஷர்ட் வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க இன்டர்நெட்ல, அண்ட் வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறீங்கன்னா ஒரு 10-12 டிஷர்ட்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறந்து போயிடுறீங்க. ஆனால் நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு டைப் பண்ணீங்கன்னா டிஷர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, டிஷர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு தானா ஏஐயே உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன், அந்த இமேஜில் இருக்க இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துரும் தானா, looking at all the text in the image and everything. Of course இதெல்லாமே ஆன் டிவைஸ் தான் ஆகுது, ஸோ செக்யூராக இருக்கும். பட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் வந்து நிறைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எடுப்பேன், இதுலேருந்து எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும்னு எனக்கு தோணுது. ஆனால் பிக்சல் நானே கேமரா எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. அண்ட் கேமரா எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய software specific features, camera editing specific features introduce பண்ணியிருக்காங்க. But more importantly of course camera ஸ்பெக்ஸை பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிக்சல் 9ல வந்து உங்களுக்கு பிரைமரி அண்ட் அல்ட்ராவைட் கிடைச்சிரும். Pixel 9 Pro, 9 Pro XL உங்களுக்கு primary ultrawide 5x periscope camera கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு 9 Pro Foldலையும் அதே மாதிரி டெலிஃபோட்டோ கேமரா உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹார்ட்வேர் அப்கிரேட்ஸும் பண்ணியிருக்காங்க. பட் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா சாஃப்ட்வேரில் வந்து உங்களுக்கு மேஜிக் எடிட்டரில் நிறைய புது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஜென்ரேட்டிவ் ஏஐ யூஸ் பண்ணிட்டு நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு புதுசு புதுசாக எடிட்டிங் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோவில் வந்து நீங்கள் ஆட்டோ க்ராப்னு கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்ராப் பண்ணி அலைன் பண்ணி உங்களுக்கு 4 டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு நீங்களே பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதுவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும். அதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருக்கிற பேக்ரவுண்டில் இருக்க ஃபீச்சர்ஸ்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தண்ணி மாதிரி ஒரு வாட்டர் பாடி இருந்தது. அந்த வாட்டர் பாடியில் வந்து அவங்க வந்து வேவ்ஸ் ஆட் பண்ணி ரிப்பிள்ஸ் ஆட் பண்ணி கிரியேட் பண்ணாங்க. And it looked very good. இதெல்லாம் பண்ணுறது வந்து ரியல் டைமில் ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக ஆகுது, which is very very nice. அப்புறம் வந்து கேமராவில் பிக்சல் ஃபோல்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்லி ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த பின்னாடி இருக்க டிஸ்பிளேல வந்து ஒரு க்யூட்டான கார்ட்டூன் கேரக்டர்லாம் காட்டிட்டு குழந்தைங்க சிரிச்சாங்கன்னா இமீடியட்டாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு ஈஸியான விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கார்ட்டூன் கேரக்டர் பார்த்து குழந்தைங்க சிரிச்சாங்கன்னா நீங்கள் இமீடியட்டாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம், which is very very nice. ஆனால் இருக்கிறதுலே கூலஸ்டான ஃபீச்சர் என்ன தெரியுமா இந்த ஃபோனில்? ஆட் மீன் ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நிறைய தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸே அந்த குரூப்ல இருக்க ஒரு ஃப்ரெண்ட் வந்து எப்பவுமே போட்டோகிராஃபரா மாட்டிடுவான். மாட்டினானா அவன் போட்டோ எடுக்க முடியும், ஆனால் போட்டோல இருக்க முடியாதுல்ல. அதை சால்வ் பண்ணிருக்காங்க கூகுள். ஸோ பேசிக்லி நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு தடவை ஒரு போட்டோ எடுக்கணும் அவன் இல்லாம, அப்புறம் வேற யாராச்சும் வந்து அந்த போட்டோ எடுக்கணும் அவனை வச்சு. கூகுள் என்ன பண்ணும், அது ரெண்டையும் ஸ்டிச் பண்ணி ஒரே போட்டோவா கிரியேட் பண்ணிடும். நீங்க போட்டோஷாப்ல யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. And it does it really really well. செம்ம யூஸ்ஃபுல்லான ஃபீச்சரா எனக்கு தோணுச்சுங்க. இது எப்படி கூகுள் யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. Very well done Google. So ஓவராலாக நீங்க பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கண்டிப்பாக நிறைய இருக்கு, ஆனால் பிரச்சனைகளும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டென்சர் G4 என்னன்னா, நீங்க இவ்வளோ காசு கொடுத்து ஒரு ஃபோன் வாங்கும்போது it should have a powerful chip. Gaming பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோன் வந்து கண்டிப்பாக it won't be the best. நீங்க ஸ்னாப் டிராகன் 8 Gen 3 இல்லை 8 Gen 4 இல்லைனா 8 Gen 4 வரப்போகிற 8 Gen 4 phones வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்க போகுது. இன்ஃபேக்ட் மீடியாடெக் டிமென்சிட்டி 9400 9300 அதுலேயும் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். இந்த ஃபோனில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது, ஆனால் அதுக்கான காசு கேட்குறாங்க. So that's something you have to keep in mind. அது மட்டும் இல்லை, இந்த பட்ஸ் ப்ரோ 2ன்னு ஒன்று புதுசாக Buds 2 Pro, I can't remember the name, but அந்த ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் எல்டாக் கோடெக் இல்லை, LHDs இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கு 22,000 ரூபா கேட்குறாங்க. இது நியாயமா Google? Doesn't make sense at all. And நான் கேட்டு கூட பார்த்தேன், actually sound was okay okay. And finally சொல்லவே வேண்டாம், ப்ரைஸஸ், இந்தியா ப்ரைஸஸ் கண்டிப்பாக குறைஞ்சாகணும். அஃப்கோர்ஸ் சேல்ஸில் வந்து ப்ரைஸ் குறையும், இப்போ வாங்கினா சென்ஸ் ஆகாது. பட் இல்லைனா கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 9 Pro XL வந்து 1,25,000 30,000 தெரில. அந்த ப்ரைஸுக்கு வர்த்தான்னு கேட்டிங்கன்னா, ஐ மீன் இப்போ சொல்கிறது ரைட் இல்லை, ஏன்னா நான் யூஸ் பண்ணிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன், கண்டிப்பாக ரிவ்யூ பண்ண போகிறேன், அன்பாக்சிங் பண்ண போகிறேன். பட் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வச்சிருக்கலாம், கரெக்ட் தானே அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கண்டிப்பாக காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். That's it from me. That was my video. In fact நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஈவெண்ட், கூகுளோட ஈவெண்ட்டில் வச்சிருக்க டெமோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு என்ன சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருந்தது. But phones are more important for us. Will test it, will let you know. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டக்குனு டெக் போடுங்க, கிளிக்கு Trakin Tech Tamil.